ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா வந்து இப்போ வந்து அப்பாவுக்கும் எனக்கும் வந்து சேலஞ்ச் வீடியோ. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா வந்து அப்பா கரெக்டாக 1 மணிக்கு சாப்பிட வந்தாரு. அந்த டைம் வந்து அப்பா வந்து மட்டன் எடுத்துட்டு வந்தாரு. அந்த மட்டனை வந்து நாங்கள் வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே பிரியாணி செஞ்சிட்டோம், தயிர் பச்சடியும் செஞ்சிட்டோம். இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு எனக்கு தான் சேலஞ்ச் வீடியோ. அப்பா வந்து அப்பா வந்து கடைக்கு கிளம்பணும், அவர் பசி இருக்கிறாரா.
நான் ஜெயிப்புமா. பசி.
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம், யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். மறக்காம இந்த நைட் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா புது நைட்டி,
பா, அம்மா ரெண்டு வாட்டி தோத்துட்டாங்க.
நான் ஜெயிச்சிருந்தா.
ஆ, நீ ஜெயிச்சிரு.
சுட சுட பிரியாணி
நான் ஜெயிச்சிடறேன் விடு. பையா டைமிங் வை, டைமிங் வை. மா டைமிங் தான்.
சரி, டைமிங் வச்சிடலாம்.
5 நிமிஷம்.
5 நிமிஷமா?
ஆமாம்.
சரி, ஓகே, 5 நிமிஷம்.
இந்த பச்சடி பச்சடி.
அப்படியே போடுது.
ம்
சூடுதான்.
உரத்துலடா இன்னைக்கு. ஸ்ரீவாணி அம்மா ஜெயிச்சிடறாங்களா? தாத்தா தானே ஜெயிக்கணும். தாத்தா தான். ஆ ஆ ஆ ஆ சரி, தாத்தா தான் ஜெயிக்கணும். என்ன தாத்தா ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ சரி சரி.
இப்படி போடணுமா?
என்ன எப்போ பாரு நீ ஜெயிச்சிருப்ப நீ.
ஓகே ஓகே வந்துட்டா.
பண்ணு லலிதா, 5 நிமிஷம். ஆ, ஓகே ஆயிடுச்சுப்பா.
சூடாகுதே
சாப்பிடு நீ. மட்டும் ஜெயிக்க விட்டுறாதப்பா நீ.
பாருண்ணா.
ஏய் லலிதா, கொதி கொதிக்கிறங்கடி பாத்துரி.
ஏய், வாய் பற்றிக்கு போகுது. அப்பா கூட காலி.
இல்ல, அப்பா சாப்பிடுவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. போ, ஒருவேளை சாப்பாடு கம்மியா போட்டுக்கினாலும்.
ஆமா, அவ கம்மியா போட்டுனுக்குறா. நைனா, சாப்பாடு லலிதா கம்மியா போட்டுனுக்குறா.
ஆ, இல்லம்மா.
நான் எடுத்துட்டே பாருங்க, அப்பா எடுத்துட்டே பாருங்க சாப்பாடு.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்க வலி.
ஏய், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றீ.
ஏய் கொய்யா பார்த்தீங்களா?
ஆமா, அவ கொஞ்சமா போட்டுனுக்குறா.
ம்
கமெண்ட்ஸ்ல பண்ணுவாங்க யார் கப்பு பெருசுன்ட்டு.
இப்போ கொஞ்ச நேரம் போனா போதும், போதுமே. தண்ணி குடிச்சு ரிலாக்ஸ் ஆகிடும்.
அப்பா வந்து
என்னாச்சு லலிதா?
என்னன்னு தெரியலப்பா, கொஞ்சம்.
சூடா?
ஆ, நான் தான் ஜெயிப்பேன். ஆ.
ஏய் சாப்பிட்றியா? சாப்பிட்டுக்கிறாரு.
ஐயோ சூடா இருக்குதே.
இதுல வேற 5 நிமிஷம் டைமிங். அங்க பாரு, 2.5 நிமிஷத்துலயே முடிய போகுது.
ஐயோ எக்கு வேற வந்துச்சே. என்னடா அது?
ஜெயிச்சிட்டா.
அம்மா
ஆமா சிச்சி. ஆமா.
வாயை சூடாகுது, கையும் சூடாகுது. ஆ
போ, 3 நிமிஷத்துல முடிச்சிட்டா பாவா.
ஆ
நீ வேற 5 நிமிஷம் டைமிங் வைக்கிற. வாழைப்பழம் வேற சாப்பிட்டுருப்பா.
அவகிட்ட போட்டி போட முடியாதுப்பா.
ஆ ஒரு நாளைக்கு பேதி மாத்திரை கலக்கி விட்டுருங்க. சரி போ. ம் ம் நீ தான் ஜெயிச்சிட்டியா?
நான் தான் ஜெயிச்சேன்.
லலிதா தான் ஜெயிச்சிட்டா.
மேலெல்லாம் கொப்பளம் வந்துடும் அப்புறமா.
ம் ஆ
இல்ல அப்பா இவ்வளோ டஃப் கொடுத்தாரு, அதே பெரிய விஷயம். ரொம்ப.
இல்லடா, வாயும் பத்திக்குது, கையும் பத்திக்குது, எல்லாமே பத்திக்குது. எப்படி போறது உள்ள? ம் ம் ஆ ஆ ஆ
சிரிக்கிறாள், ஸ்ரீவாணி சிரிக்கிறா.
பாப்பாவே சிரிக்கிறா.
நைனா.
இரு தாத்தா.
ம் ம்
பாப்பா ட்ரெஸ் பார்க்கல யாரும்.
எங்க காட்டு.
வா.
அப்பா
ஹாய் சொல்லுங்க.
இந்த இந்த பிரியாணி சாப்பிடு.
ஹாய் ஹாய். வேணாம் வேணாம்.
வேணாமா வேணாமா.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக வந்து மட்டன் பிரியாணி வச்சு நான் என்ன நினச்சேன்னா வந்து அப்பா வந்து கடைக்கு கிளம்புறதுனால சீக்கிரமாக சாப்பிட்ருவாருன்னு நினச்சேன். ஆனால் வந்து முடியல.
சூடாகுதுமா?
இதில் வேற அப்பா வந்து டைமிங் வேற வச்சாரு. எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு?
கரெக்டாக 3 நிமிஷத்துலேயே முடிஞ்சிச்சு.
3 நிமிஷத்துலேயே நான் முடிச்சேன். அப்பா 5 நிமிஷம் கேட்டார், 3 நிமிஷத்தையே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சில போட்டிங்க நம்ம வீட்டில் வச்சு பண்ணோம்னா வேற எங்கேனாச்சும் நம்மளுக்கு போட்டி இருந்தா அப்போ நம்ம தான் ஜெயிப்போம்.
ஆமா, இது ஜெயிக்கிறது நெக்ஸ்ட் இருந்தாலும் அது ஹாப்பியா இருக்குது. 2 பேர் சாப்பிடும்போது அந்த சூட்ல.
அப்படியே
அந்த சூட்லயே சாப்பிடுறீங்களா? எங்களுக்கு செம்ம சிரிப்பு வருது.
அப்படி இல்லப்பா, நான் என்ன பண்ணேன், அந்த ஒரு வாய் சாப்பாடு இல்ல, நாலா கேக் எப்படி நாலா வெட்டுவோம் அந்த மாதிரி சாப்பிட்டு அப்பா அப்பதான் சூடா இருந்து பிரிச்சு அம்மா மாதிரியே எடுக்கிறாரு.
ஆ.
நான் என்ன பண்ணேன், போனா அப்படியே.
அதே சூடாகிறது பிரிச்சுட்டா போங்க. ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம வந்து அப்பாவுக்கும் எனக்கும் வந்து ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்ட்டு மறக்காம சொல்லுங்க. பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ் இது. ஓகேவா? பாய்.
ஆ பாய்.
ம் பாய் பண்ணு, பாய் பண்ணு,
பாய் சொல்லு.
ஆ பாய்.
பாய்.
முத்தா கொடுத்துரு.
ஆ முத்தா குத்துருங்க, எல்லாருக்கும் முத்தா குத்துருங்க.
முத்தா கொடு, முத்தா கொடு. ம் அவ்வளோ.
இங்க இங்க பார்த்து கொடுங்க.
அங்க பார்த்து கொடு.
முத்தா கொடுங்க. ஆ எல்லாருக்கும் முத்தா. ஓ.